பாருங்க ஒரு நிமிஷம் ஒரு நாள் சீனியாரிட்டி விட்டவனை கேளுங்க ஒரு வருஷம் ஆனவனை கேளுங்க ஒன்றுதான் அந்த பொழுது அது கடந்துருச்சுன்னா அவ்வளவுதான் இந்த வினாடியை நீங்கள் அறுவடை செய்யுங்கள் இந்த வினாடியில் நீங்கள் எதை உன்னதமாக நினைக்கிறீர்களோ அதற்கு பக்கத்தில் போங்க தகுதி வேறு வேறு எல்லாத்துக்கும் வெரி சிம்பிள் இந்த கனவு மெய்ப்படங்கிறது உங்களுக்கு அளிக்கக்கூடிய மிக நுட்பமான பாடம் இதுதான் தகுதியை வளர்த்துக் கொள்ளுங்கள் தகுதியை வளர்த்துக்கொண்டு நாய் இருந்துச்சான் அது எப்போ பார்த்தாலும் வாக்கிங் போகுமா அந்த போன வாக்கிங் நாயை வந்து இன்னொரு நாய் வந்து பார்த்துருச்சு இது வீட்டுக்கு வந்துருச்சு அந்த நாயும் தேடிட்டு வீட்டுக்கு வந்துருச்சு இருந்து கூப்பிடுதான் அவர் ரொம்ப அழகா சொல்வேன் கீழேந்து கூப்பிடுதான் ஜன்னலேருந்து ஏ வா அந்த நாய் சொல்லிச்சான் வரமாட்டேன் இப்போ எந்த நாய் கூப்பிட்டாலும் எந்த நாயும் போகுதுங்க ஒரு காலத்தில் அது போவாது யோசிக்கும் வரமாட்டேன்னு சொல்லிச்சான் நான் நாயை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறேன் நீங்கள் வேற ஏதோ நினைச்சிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை கம் வி வில் கோ அப்படின்னா அவன் சொன்னானா அது அந்த நாய் சொல்லிச்சான் வரமாட்டான் நோ ஏன் நல்ல சாப்பாடு கிடைக்கும் கீழே இருக்கிற நாய் சொல்லிச்சான் ஒரே சாப்பாடு என்னோட வந்துப்பார் வெரைட்டி ரைஸ் வகை வகையாக போடுறேன் கம் டவுன் அப்படின்ச்சான் வரமாட்டேன் வரமாட்டேன் எங்கள் அப்பாட்ட வேணாம் கேட்டுட்டு வரேன்னுச்சான் அப்பாங்கிறது எப்பவுமே அந்த நாயை வளர்க்குறவங்களுக்கு தகப்பன்னு பேர் வெளிநாட்டிலும் சரி எங்கள் நாட்டிலும் சரி நீங்கள் ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டி போனீங்கன்னா ஃபாதர் ஆஃப்னு உங்கள் பேர் தான் போடுவோம் அது ஒன்றும் தப்பில்லை நாம வளர்க்குற பிராணிக்கு நாம தானே தகப்பேன் மயிலுக்கு நீங்கள் தானே வெங்கடேஷன் சார் அவங்க வீட்டில் ரொம்ப அழகான ஒரு நாயிருக்கு என்ன பண்ணுச்சு பாவன் இல்ல அப்பா என்ன கேட்க போற ஐயாவுக்கு ஒரு அழகான பொண்ணு சரி அது வந்து அந்த தெருவில் இருக்கிற ஒரு பையனை லவ் பண்ணுது சரி அப்பாவுக்கு அந்த அப்பாவுக்கும் ஒரே சண்டை என்ன சண்டை அந்த பையனை கல்யாணம் பண்ணி மாட்டேன் அந்த பொண்ணு சொல்லி அந்த பையனை கல்யாணம் பண்ணலனா நான் செத்துடுவேன் இந்த நாய்க்கு உன்ன கல்யாணம் பண்ணி தருவேன் தவிர அப்படின்னு எங்க ஐயா சொன்னார் எங்க ஐயா வரட்டும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு வந்துறேன் அப்படின்னு சொல்லிச்சான் ஆசைப்படலாம் தகுதி இருக்கா தகுதி இருக்கா இவர மாதிரி ஆகணும் அவர மாதிரி ஆகு தகுதி இருக்கா எப்படி நீ பிஹேவ் பண்ற ஒரு கரப்பாம்பூச்சி வந்தது ஐயோன்னு கத்தனா ஒருத்தி ரெஸ்டாரண்ட்ல அது இன்னொருத்தங்க மேல போயிருச்சு அவ கத்தினா அது இன்னொருத்தங்க மேல போயிருச்சு வெயிட்டர் வந்தான் பார்த்தான் கரெக்டா கையில பிடிச்சி வெளியில தூக்கி போட்டான் அவனுக்கு கிச்சன்ல அது வந்து சகஜமான ஒரு விஷயம் நமக்கு தான் அது வந்து

முடிந்த அளவிற்கு உங்களை உங்கள் கனவு நோக்கி புஷ் பண்றது என் வேலை பரமன் அதை தொட வைப்பார் ரெண்டு பேரும் அதுக்கு தான் வந்திருக்கும் உங்களுடைய வேலையை நான் சுலபமாக்குகிறேன் கொண்டவரை கிட்ட நிறுத்திடுவேன் உங்கள் கனவுகளை நீங்கள் எப்படி வடிவமைத்துக் கொள்வது எப்படி உங்களை தகுதிப்படுத்திக் கொள்வது சின்ன வயசுல இருந்து எனக்கு இருக்கக்கூடிய பெரிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா ஒரு ரகசியத்தை சொல்றேன் அவமானங்கள் முகத்தை பார்த்து சொல்லுவாங்க எப்படி தெரியுமா சொல்லணும் பதில் ஒரு சிங்கர் இருந்துச்சான் யார் அந்த காட்டுக்குராஜா யார் அந்த ராஜா சுத்திக்கிட்டே இருந்துச்சான் எல்லாரும் நீதான் சார் நீதான் சார்

செயலாக எனக்கு எப்பவுமே செயல் பிடிக்கும் சொல்லிலே உயர்ந்த சொல் செயல் இறைவன் என்பது சொல் செயல் அன்பு என்பது சொல் செயல் அவர் சொன்னார்ல கிளாஸ் குள்ள போகும்போது நீ அதை பிராக்டிஸ் பண்றியா அப்போதான் உன்னால பிரீச் பண்ண முடியும் பரமன் சார் கிட்ட சொன்ன பெரிய போராட்டம் சார் அதுன்னு அப்படி நீங்க செய்யலன்னா நீங்க பேச முடியாது மேடம் அவர் ட்ரூ எவ்வளவு பெரிய விஷயம் இது எங்க ரொம்ப நான் இது வரைக்கும் சொல்லாத ஒரு ரகசியத்தை இங்க சொல்றேன் வெங்கடேஷன் ஜி உங்களை நம்பி சொல்றேன் நீங்க அதெல்லாம் கட் பண்ணி போடுவீங்க இதெல்லாம் தனிப்பட்ட முறையில் தான் பேச முடியும் இது பாட்டுக்கு பப்பரப்பான்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லும் இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கு சொல்றதுக்கு ஒண்ணு இருக்குல்ல என் ரகசியம் எந்த இடத்திற்கும் அப்படி ராமனுடைய அம்பு போல் போய் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணிட்டு அப்படியே கொண்டு வந்து அந்த அம்பரா வந்து உட்காந்துருவேன் என் இடத்துக்கு வந்து உட்காந்துருவேன் என் இடம் எது என்று என் நண்பர்களுக்கு தெரியும் அங்கே வந்து உட்காந்துருவேன் தட் இஸ் மை பிளேஸ் எவ்வளவுதான் உலகத்திற்கு எங்க போனாலும் ஐ கம் டு மை பிளேஸ் அதுதான் உயர்வின் ரகசியம் அங்க தொலைய கூடாது அங்க தொலைய போயிட்டு வேலையை முடிச்சு வந்துடும் என்னுடைய தாய் உட்காந்துருக்காங்களா எனக்கு கட் பண்ணிடுவீங்களா யார கேக்குறது நாங்க மொத்தம் அஞ்சு பேருங்க அண்ணா அக்கா தம்பி தங்கச்சி எனக்கு ஒன்னு ஒண்ணு மொத்தம் அஞ்சு பேர் நாம் இருவர் நமக்கு இருவருங்கிறதெல்லாம் எங்கள் அம்மா அப்பா கேட்டுக்கல நாம் இருவர் நமக்கு மூவருங்கிறதையும் கேட்டுக்கல அஞ்சு இதில் எனக்கு பிரச்சனை என்ன தெரியுமா பெரிய பிள்ளைங்களோட போராடவும் முடியாது என்ன சின்ன பிள்ளை இப்படி இரு அப்படிம்பாங்க சின்ன பிள்ளைங்களோட என்ன சின்ன பிள்ளைங்களோட போய் உன் இடத்துல இருப்பாங்க இந்த நடுவில் இருக்கிறவங்களுக்கு பெரிய பிரச்சனைங்க முன்னால் இருக்கிறவங்களுடைய பழசெல்லாம் நமக்கு கிடைக்கும் நம்ம யூஸ் பண்ணிடுவோமா நமக்கு முன்னாலேயே புதுசாக வாங்கி தருவாங்க இதெல்லாம் பார்த்து பார்த்து வளர்ந்தேன் நான் எங்கள் அக்காவும் என் தங்கச்சியும் என்ன மாதிரி இல்லை ரொம்ப அழகா இருக்கும் அந்த பிள்ளைங்க எங்கள் அம்மா என் அக்காவை கொஞ்சிறதை பார்க்கணும் இருக்கிறவங்க என் முன்னாலே கொஞ்சம் ஐயோ அவள் என்ன வெளிச்சான் அவன் முகத்தில் லைட் ஆஃப் பண்ணாலும் உட்காந்துருக்கிறது தெரியும்மா லைட் ஆஃப் பண்ணாலும் பிள்ளை முடிஞ்சு தெரியுமா அப்படி ஒரு கொஞ்சுதல் நான் இப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பேன் என்னை இப்படி பார்த்துட்டு போயிடுவாங்க எங்கள் என் டீச்சர் காலைல வந்து விழுவாங்க காலி ஏமா கை ஏமா தெக்கோ தர பாஸ்கிற வச்சுடமா அப்படின்னா என்ன இருக்கானே கருப்பா மஞ்சளா எப்படியோ இருக்குது என்ன பண்ண போதுன்னு தெரியல பாஸ் பண்ணி விட்டுருமா என் டீச்சர் கேட்டேன் எங்கள் அம்மாவை பார்த்துட்டே இருப்பேன் உள்ள வந்து அக் கொளுத்தி கொளுத்தி போட்டுட்டு இருக்குறோம் எங்க அம்மா மற்றவங்களாம் அணைச்சிட்டு என்ன மட்டும் கொளுத்தி போடும் வாங்கி வச்சுக்கிட்டு அத்தனை நெருப்பையும் காலையில் அஞ்சு மணிக்கு எழுப்பி எங்க என் அக்காவை பால் வாங்க அனுப்புவாங்கங்க என் அண்ணன் வந்து தண்ணி வருவான் மேலே அதனால அவன் காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்க மாட்டான் பட்டன் பால் சென்னை சென்னைவாசிகளுக்கு தெரியும் கியூவில் நின்று வாங்குவோம் பட்டன் பால் அவள் ஒரு நாள் எந்திரிச்சாளா நான் செய்யக்கூடாததை செஞ்சிட்டேங்க நான் அப்போ முழிச்சிட்டு இருந்தேன் எழுந்துட்டு நக்கலா அவளை பார்த்து சிரிச்சிட்டு படுத்துட்டேன் அது அவளுக்கு பிடிக்கல அவள் போயிட்டு அன்னைக்கு பால் வாங்கி வரதுக்கு ஆறு ஆச்சு பால் டப்பா வச்சுட்டு அம்மாட்ட ஏதோ சொன்னான் ஏதோ சொன்னாங்க அடுத்த நாள்லேருந்து பால் வாங்குற டியூட்டி எனக்கு மறக்கவே முடியாதுங்க அந்த அந்த வாழ்க்கை அவளுக்கு பன்னெண்டு வயசு எனக்கு பத்து வயசு சொல்றேன்ல தாலி அடகு வைக்கும் பொழுது ஏதோ மனசுல அது அப்ப வந்தது இல்ல அது வினாடியில் நடந்தது இல்ல மூங்கில் மாதிரி நாலு வருஷம் ஆகும் மொளை விட ஒரு வருஷத்துல எண்பது அடி வளரும் அதான் அது பல விஷயங்கள் பார்த்திருப்பீர்கள் அதில் கவனப்படுத்தி ஒன்னு அப்படி தட்டி உடைச்சிருக்கோம் அடுத்த நாள் நான் பண்ணா நானும் எவ்வளவோ கேட்டுட்டேங்க என்னதான் சொன்ன அம்மா கிட்ட அதை சொல்ல நானும் சொல்லி என் தங்கச்சி ஒண்ணு இருக்கிறா அவகிட்ட அந்த டியூட்டியை தள்ளி விடலான்ட்டு ம் சொல்லவே இல்லைங்க அவ அவ பாத்திரம் தைக்கிறத நான் தைக்கிறேன் அவ பெருக்கிறத நான் பெருக்கிறேன் அவ வெங்காயம் அரைச்சா நான் சேர்ந்து தேங்காய் அரைக்கிறேன் என்னென்னமோ பண்ணுங்க உம் இதெல்லாம் எங்க டியூட்டி சொல்லவே இல்லை ஆறு மாசம் கழிச்சு பரதேவத சொல்லுச்சு என்ன தெரியுமா சொன்னா பால் பட்டன் அமுக்கும் போது பக்கத்துல ஒருத்தன் நிப்பான் அவன் கண்ணத்தை கில்லு நான் சொன்னாலாம் இவ்வளோதான்ண்ணா இதுக்கா டியூட்டி சேஞ்ச் பண்ணேன் நீ நான் சொல்லிட்டா போச்சு பின்னால் ஒன்று இருக்குது இல்லை அதுக்கிட்ட கொடுத்துருவோம் நேராக போய் எங்கள் அம்மா அன்னைக்கு கம்பீரமாக போனேன் இருந்து இந்த டியூட்டி நம்புது இல்ல நேராக போயிட்டு பாலை வாங்கி அக்கா செஞ்ச மாதிரியே எனக்கு ஃபோட்டோகிராஃபிக்கல் மெமரி அவ வச்ச இடத்துலயே வச்சேன் அவள் வச்ச அதே வெயிட்டில் வச்சேன் அக்குன்னு வச்சா எங்க அம்மா திரும்பி என்ன அவங்க என்னமோ வெங்காயம் இட்லியோ தான் வச்சுட்டு நாளில நான் பால் வாங்க போல எங்க அம்மா சாட்டா கேட்டாங்க ஏன் அந்த பால் கொடுக்கறனால ஒருத்தன் பக்கத்துல நின்று ஆமா அவன் கிளிட்டான் எங்க அம்மா ரியாக்ஷன் சேச்சா உன்னை யாரும் அப்படி பண்ண மாட்டாங்க எவ்வளவு அவமானமா இருக்கான் தெரியுமா உங்களுக்கு தெரியுமா அந்த ஒரு தைரியம்தான் என் தாய் எனக்கு கொடுத்த அந்த ஒரு தைரியம் தான் உன்னை யாருமே வன்முறைக்கு உட்படுத்துவதற்கு வாய்ப்பே இல்லை நீ அப்படி கிள்ளுன்னா செருப்பால் அடிச்சுட்டு வருவ என்று சொல்லி என் தாய் என்னை வளர்த்ததுதான் என் அக்காவுக்கும் என் தங்கச்சிக்கும் கிடைக்காத உலகம் சுற்றுகின்ற பயண வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது என் வெளியில் அன்புதான் நாங்கள் அஞ்சு பேரில் நான் தான் வெளியில் போய்ட்டு இந்த வெள்ளையெல்லாம் சுற்றி சுழண்ட அடிச்சிட்டு வரேன் எப்படி ஒரு கனவை நோக்கி ஒருத்தி ஒருவனை செலுத்துவது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வெடிப்பை எப்படி அதை மிக விரிசலாக்கி அதை ஒரு பாதாளமாக்கி அதை ஞான வழிக்கான பாதையாக மாற்றுவது அதைத்தான் இந்த நிகழ்ச்சிகள் செய்து கொண்டிருக்கின்றன சொற்கள் நம்மை வந்து சேருகின்ற பொழுது அதை நம்முடைய அவமானமாக நாம் நினைக்காமல் நமக்கான பாடமாக நினைத்தல் யாரோ ஒருவர் சொல்கிறாரா இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருகிறதா இங்கிருந்து கிளம்பி ஜீரோ லெவல்ல லெவல்ல இருந்து ஆரம்பிக்கலாங்க பிரச்சனை என்ன தெரியுமா நம்ம ஜீரோ லெவலில் நமக்கு தெரியணும் அவ்வளவுதான் பிரச்சனை வந்து நம்ம இந்த லெவல்ல இருக்கோம்னு தெரியணும் நமக்கு தெரியாது அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சிருக்கிறவன் தான் ஞானி நீச்சல் அடிக்க தெரியாதுங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்கணும் இல்லைன்னா தண்ணியில குதிச்சிருவோம் தெரியாது என்பதனை தெரிந்து வைத்திருத்தல் ஒரு செய்தியோடு நான் நிறைவு செய்கிறேன் நான்கு நிமிடங்கள் உண்டு இந்த வார்த்தையை நான் எங்க போறோமோ அங்க சொல்லிட்டு இருக்கிறேங்க ரெண்டு விஷயங்கள் இந்த புண்ணியமூர்த்தி ஸ்டோர்ஸ்ல இருந்து வந்திருக்கிற அந்த சகோதரர்களுக்கு சில வேளைகள் நான் இதை அங்கே சொல்லியிருக்கக்கூடும் வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்திருக்கக்கூடிய சில பேருக்கு நான் இதை சொல்ல வேண்டும் ரெக்கார்டாகிட்டு இருக்க உலகமெல்லாம் இதை அறிந்து கொள்ள வேண்டும் ஜெயிக்கணும்பா தோக்கக்கூடாது தோல்வி வரும்னு சொன்னார்ல வரக்கூடாது வந்தால் அது உன்னால் கூடாது சூழல் உன்னை தள்ளலாம் அது தோல்வி அல்ல அது நஷ்டம் நஷ்டம் வரலாம் தோக்கக்கூடாது நான் எப்பவுமே டீச்சரா தோல்வி உற்றவர்களை பார்த்து பரவாயில்ல பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் சொல்லவே மாட்டேன் ஏன் தோத்த யோசி எங்க தப்பு பண்ண யோசி தோக்க கூடாது எப்படி தோத்த லைஃப் ஒன் டைம் தான் உனக்கு வாய்ப்பை தரும் தோத்துட்டனா மறுபடியும் ஜெயிக்கிறதுக்கு முயற்சி செய் செய் உன்னுடைய இலக்கை நோக்கி நீ பயணம் செய்யும் பொழுது எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அதை திட்டமிடு திட்டமிடு தொட்டு விடு அவ்வளவுதான் அடுத்த கேப்ஷன் திட்டமிட்டு தொடறணும் திட்டமிட்டு தொடரது எப்படி வாழ்க்கை காயங்களை தரும் காயங்களை தராதா தரும் கேட்டு பாருங்க வடுக்களை சுமந்து கொண்டு உட்கார்ந்து இருக்கின்றவர்களை கேட்டு பாருங்கள் வாழ்க்கை காயங்களை தரும் ஒரு பெண் நான் யாரையும் என்னுடைய அம்மான்னு சொல்ல மாட்டேன் என் அம்மா எனக்கு ஒண்ணுதான் அது என் குரு என் என் இறைவன் எனக்கு தந்த பரிசு பல விஷயங்கள்ல ஆனால் என் அம்மா என்று நான் சொல்லக்கூடிய அந்த பொசிஷன் இருக்கல அந்த மனசு இருக்கல அது இந்த பொண்ணு வந்து அப்படி வாங்கிட்டு அப்படி நிக்கிறாங்க இருபத்தி மூணு வயசு அவ என் அம்மா எனக்கு ஏதோ சொல்லி கொடுத்தாவ நான் சொல்லி கொடுத்தா கனவை அப்படி போறதுக்கு என்ன செய்யறது என் கனவை நான் நிர்ணயித்து அதுல மூவ் பண்றதுக்கு நான் என்ன செய்யறதுங்கிறதுக்கான நெருப்பு எனக்கு கிடைத்த ஒரு இடத்தை நான் பகிர்ந்துட்டு போறேன் அவ ஒரு வாலிபால் பிளேயர் அவ பேர் அருமினா சின்ஹா அவ டெல்லிக்கு போறா வேலை தேடி போறா உத்திரப்பிரதேசத்தில் பிறந்தவ போகும்போது வழியில ஒரு நாலு திருடங்க உயர்றானுங்க அவள் கிட்ட இருந்து செயினை பறிக்கிறானுங்க ஸ்போர்ட்ஸ் கேலுங்கிறதுனால எதிர்த்து நிற்கிறாள் அடிக்கிறாங்க வன்முறைக்கு உட்படுத்துறாங்க செயினை பிடிச்சிட்டு அவ எதிர்க்கிறதுனால அவள் மேலே கோபம் வந்ததுனால அவளை பிடிச்சி ட்ரெயின்ல இருந்து தள்ளி விட்டுட்டான் ஓடுற ட்ரெயின்ல இருந்து கீழே விழுந்துட்டா சின்ஹா இப்போவும் நீங்க யூடியூப்ல போய் அருமினா சின்ஹான்னு போட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த காட்சி வரும் அப்படி கடக்கிறா கண்ணிலெல்லாம் பேண்டேஜ் இடம் உடம்பு எல்லாம் செதஞ்சு போயிருக்கு படுத்துட்டு இருக்கா ஹாஸ்பிட்டல்ல போட்டோ எடுத்திருக்கா அவர் டாக்குமெண்ட்ரி ஃபில்ம் பண்ணியிருக்கா அந்த டாக்குமெண்ட்ரி ஃபில்ம் பாருங்க என்ன தெரியுமா பண்ணா கீழே தள்ளிட்டாங்க அவ வந்து காடு ஆறரை மணிக்கு விழுந்தா விழும்பொழுது அவளுடைய ரைட் லெக் போயிடுச்சு செதஞ்சிருச்சு ஒட்டிக்கிட்டு இருக்க நான் செதஞ்சிருச்சு சாயந்தரம் அஞ்சரை மணி வரைக்கும் ரெஸ்க்யூ பண்ணுறதுக்கு யாரும் வரல காடு அவர் சொல்கிறா நான் நாயை விரட்டிக்கிட்டு உட்காந்துருந்தேங்கிறான் நாயை விரட்டிக்கிட்டு உட்காந்துருக்கு குழந்த இருபத்தி ரெண்டு வயசு அவள் விழுந்தது ரெண்டாயிரத்தி பதினொன்று ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க அஞ்சரை மணி ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு போய் அவளை படுக்க வைக்கும்போது கான்சியஸா இருக்கிறா அப்போ சொல்றாங்க டாக்டர் சொல்றாங்க அனிஸ்தீஷியா இல்ல மயக்க மருந்து இல்ல மயக்க மருந்து கொடுக்கறதா இருந்தா நாளை காலையில ஆயிடும் பத்தரை மணி வரைக்கும் அவ காத்திருந்தாள்னா ரெண்டு காலம் விஷமாயிடும் ரெண்டு காலையும் எடுக்கணும் வாலிபால் பிளேயருங்க எனக்கு கால் ரொம்ப பிடிக்குங்க எல்லாரும் சொல்லுவாங்க தங்கத்தை காலில் போடக்கூடாது நான் போட்டு வச்சிருக்கேங்க ஏன்னா தங்கத்தை விட என் கால் உயர்ந்தது அத அலங்காரம் பண்ணி வச்சிருக்கேன் நான் பெரிய விஷயம்ங்க எங்க கால் கையெல்லாம் அவ கால் வெட்டி அவ சொல்றா ரெண்டு காலம் எடுக்கணும்னு அவ சொல்றா ஆறரை மணிக்கு நான் வந்து படுத்தேன் கீழே கால் வெட்டுறது ஆறரை மணி சாயந்தரம் அஞ்சரை மணி வரைக்கும் பதினோரு மணி நேரம் அந்த அந்த வழியோட நான் இருந்திருக்கேன் இதுக்கு மேலே வலிக்க போது ஒரு கால் எனக்கு வேணும் ஒரு கால் மயக்க மருந்து எல்லாம் வெட்டி எடுங்கன்னா பாருங்க வெட்டி எடுக்கிறேன் மயக்க மருந்து இல்லாமல் கால் வெட்டி எடுக்கப்பட்டது அருமினாசின் ஹாக்கு மூன்று நாள் அதற்கு பிறகு மயக்கத்தில் இருந்தாள் மருந்து கொடுத்து தூங்க வச்சாங்க அன்னைக்கு ராத்திரி அவன் எப்படி இருந்திருப்பா யோசிச்சு பாருங்க அந்த இரவு அவளுக்கு எப்படி கழிந்திருக்கும் இருக்கும் யோசிச்சு பாருங்க கிடக்குறா அவன் மாமா வந்தானா மாம தாய் மாம அவன் சொன்ன ஒரு வார்த்தை அவளுக்கு என்னமோ எங்கேயோ கொண்டு அவ பேசுறாங்க நீங்க அந்த யூடியூப்ல பாருங்க நான் எல்லாம் என்ன பேசுறேன் அவ அனுபவத்தை நான் பேச அவ அனுபவத்தை தானே பேசுவா அதை கேளுங்க போனவ அவகிட்ட சொல்றாங்க பாப்பா உனக்கு மலை ஏறினா ரொம்ப பிடிக்கும்ல அவளுக்கு மலை ஏறினா ரொம்ப பிடிக்குமா மலை ஏறினா உனக்கு பிடிக்கும்ல இல்ல ஆமா ஆமா போற போக்கில் சொல்லிட்டு போனாள் அவள் சொல்றா ஒரு சொல் என்ன என் வாழ்க்கை எனக்கு திருப்பி தந்தது அது என் தாய்மாமனுடைய வாயிலிருந்து வந்தது அவன் சொன்னான் என் தாய்மாமன் சொன்னான் பாப்பா மலை ஏறுவதற்கு ரெண்டு கால் அவசியம் இல்லை அவ உடனே ஹாஸ்பிட்டல் வீட்டுக்கு போயிட்டு அந்த காலை சரி பண்ணிட்டு அதுல ஒரு கேலிபர் ஷுவை மாட்டிக்கிட்டு அவள் போய் சந்திச்சது யாரு தெரியுமா ரெண்டாயிரத்தி பதினொன்னு எண்டுல மூணே மாசத்துல எவரெஸ்ட் ஏறுன இந்தியாவில் முதல் முதலில் எவரெஸ்ட் ஏறிய அந்த பெண்ணை போய் பார்த்துருக்கா எப்படி ஏறுறதுன்ற டிப்ஸ் வாங்கியிருக்கா நீங்க பாருங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு மார்ச்ல அருமினா சின்ஹா எவரெஸ்ட் மலை ஏறிட்டா ஏறிட்டா அங்க உட்காந்து அந்த பனி படர்ந்த அந்த இடத்துல நிறைய கொடிகள் இருக்கு காலை தட்டி தட்டி காட்டி சொல்றா காலெல்லாம் மலை ஏறதுக்கு ஒரு மேட்ரே கிடையாதுங்கிறா அவ ஏன் தெரியுமா என் அம்மான்னு சொன்னேன் நான் கூட அப்படிதான் ஏதாவது ஒரு இலக்க வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன் எவ்வளவு விபத்துகள் ஆபத்துகள் வந்தாலும் போய் தொட்டுருவேன் ஆனா என்னால போகவே முடியாத ஒரு இடத்துக்கு அவ போனான் தான் அவ எனக்கு அம்மாவா நிக்கிறா அதை நான் உங்ககிட்ட சொல்றேன் உங்ககிட்ட நான் என் மனதை கழுவி கொண்ட ஒரு இடம் என் மனதில் நான் தீபத்தை ஏற்றி கொண்ட இடத்தை நான் உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன் அவ அந்த ஹோல் டாக்குமெண்ட்ரியை எங்க தெரியுமா எடுத்தா மலைக்கு போயிட்டு வந்துட்டு நான் இப்படி சொல்லணும்னு எங்க தெரியுமா முடிவு பண்ணா ரயில்வே ட்ராக்ல என்னால் எவரெஸ்ட் ஏறிவிட முடியும் எங்கே நான் என் மரணத்தை சந்தித்தேனோ எங்கே நான் கீழே விழுந்தேனோ அங்க போய் என்னால நிற்க முடியாதுங்க அவ என்ன தெரியுமா சொல்றா நீ எங்கிருந்து தெரியுமா ஆரம்பிக்கணும் மலை உச்சியை அடைய வேண்டும் என்றால் சிகரத்தை அடைய வேண்டும் என்றால் நீ எங்கே மரணத்தின் வாயிலை சந்தித்தாயோ அந்த புள்ளியில் நின்று கொண்டுதான் நீ அந்த உயரத்தை எட்ட முடியுமே தவிர அதிலிருந்து கொண்டு உன் எட்டி எட்டிவிட முடியாது என்னால போக முடியாதுங்க அந்த இடத்தை அவள் பலப்படுத்தினாள் நான் சொல்லுகிறேன் தோல்விகள் வரும் உங்களால் அது நிகழக்கூடாது உங்களால் நிகழாமல் விபத்துகளாக வருகின்ற பொழுதும் எங்கே நாம் அவமானப்பட்டோமோ அந்த புள்ளியிலிருந்து ஏறி நின்று நம்முடைய இலக்கை நாம் தொட வேண்டும் அந்த கனவு என்பது மிக பெரிதாகவும் நமக்கான சரியான இலக்காகவும் அமைத்துக் கொள்வதற்கான விழிப்புணர்வை நாம் பெற வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்